இந்நாட்டு அமைச்சர் என்று தெரியாம மரியாதையில பேசுகிறாய் என்ன நீ?
மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி. அவன் அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்றான். காலையில ஒன்னே முக்கா பங்கு கேட்கறான்.
வர்றாரு.
டிப்பன் காசை பாதி பங்கிட்டு எடுத்து போறான். பாட்டு பாடுறான்னா பாடுறான். சித்திர பூ.
இளவரசி, தேவையில்லாத வேலை உனக்கு, அமைதியா சென்று விடு.
டேய் வாய மூடுறா. ஏய், இவன் யார்? இவன் இவன் எப்பேற்பட்டவன்டா?
யாரு? எவன்?
இவன் தான் அந்த பொறம்போக்கு பையன்.
ஓ my God.
அமைச்சர் நான்.
ஏய் மூடுறா வாய. வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
சைலா
வேலைக்கார நாய். ஏய் வடங்க. வேலைக்கார நாய் என்று சொல்கிறாள் என்ன?
வேலைக்கார நாய், இந்நாட்டு அமைச்சர் சொல்வதை கேளம்மா.
ஆமாண்டா. ஏய், இந்நாட்டு அமைச்சரா? ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
எப்படி கண்ணிமை எப்படி காக்கிறதோ அதே போன்று இந்த நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். அது மட்டும் படிக்காது, இந்த நாட்டு மக்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு குறை வந்தாலும் அதை தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய
ஆனா இந்த புறம்போக்கு பையன் என்னடா வேலை செய்யறான்?
என்ன செய்த?
பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை அடிப்பதும் இவனது குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றான்.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அவர் செய்ததாக சாட்சி ஏதாவது இருக்கிறதா?
ஆமாண்டா. சாட்சாடா.
சைலண்ட்.
டேய், தடுமாற்றத்துடன் பேசுகின்றான். அதுவே போது, அதுவே தெரியலையாடா இவன் பேசுறது.
மாற்றமா
மடியில கனம் இருந்தா தானே.
இருக்க போகிறது.
டேய் இங்க பாருடா. ஏய், அந்த நாற்காலி கொண்டு வா. ஆமா, அது மட்டுமா? டேய், இவன் யாருடா? இவன் இவன் யாரு?
அமைச்சர்
அமைச்சரா? இந்த பொறம்போக்கு பையன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? டேய், நான் காலாளுட வேலைகள்.
ஒரு பொட்டச்சிரிக்க என் எதிரே எப்படி பேசுற பாரா.
பார்த்துட்டேன், புழு கலர் ஜட்டி போட்டுக்கிறாங்க.
ஏய் சனினே, அது மூஞ்சி பாரு நல்லா.
சனிய சகடே பட்டாசு பாலு.
ஏய் ஏய், நான் காலாளுட வேலையை, அதாவது நான் காலாளுட வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்டா.
கேக்குறாள் அவன் கூட போய் சண்டை போறானா? என் தாக்கா இருக்கிறேன்.
வேலைக்காரனா?
டேய், இங்க பாருடா. அது மட்டுமா? ஐம்பது ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அது எங்க வைக்கிறோம்?
அஞ்சு ரூபாய் கொடுத்த குங்குமம் வாங்கினா எங்க வைப்பாங்க? நெத்தியில திலகமாக வைப்பாங்க.
அதே ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், அது எங்க விடுறோம்?
ஐநூறு ரூபாய் கொடுத்த செருப்பு வாங்கினா எங்க விடுறோம்? வாயற்படிக்கு வெளியே விடுறோம்.
அப்படி செருப்புக்கு சமமானவை இவன்.
கல்யாண மண்டபத்துல நல்லா தானே வச்சு செனாருனா நல்லா ஏமாத்தி அடிக்கிறா. இரு, ஞாயிற்றுக்கிழமை எலும்பு போடுவாங்க.
ஏய், இவன் யாருடா இவன்?
சும்மா நானே.
இவன் எப்பேர் பட்டவன்? இவனோ ஒரு எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலைடா.
ஆட ஓடி போடப்பா, துண்ணுட்டு போற துண்ணுட்டு போற ஏச்ச. இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சி குடிச்சிட்டு செத்து போயிருப்பேன் நான்.
ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கேச்சு பிடிச்ச
ஆமா, இவன் யாரு?
இவன் மிஸ்டர் எச்ச இலை.
ஏய், இவனுக்கு என்னடா மரியாதை இருக்கு? வெறும் எச்ச இலைதான். ஆனா உன்னுடைய பெருமையை இந்த நாட்டு மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன்.
நாட்டு மக்கள் கேட்கறாங்களோ இல்லையோ, இந்த எச்ச இலை காதுல கேட்கற
ஏய்
ஏண்டா, அதாவது வாழையடி வாழையாக எங்களுடைய அரசாங்கத்துல நீ பணிபுரிச்சுக்கிட்டு வர.
கேட்டுக்கடா எச்ச இலை. சும்மா அடிக்கிறிய என்ன? வாழையடி வாழையாக இந்த அரசாங்கத்துல வேலை செய்து வரேன். உண்மைதாம்மா, உண்மை.
ஆமா, உண்மைதான்டா.
உங்க ஆயா வண்ட எங்க தாத்தா வேலை செய்தார், உங்க அம்மா வண்ட எங்க அப்பா வேலை செய்தார், உன்னாண்ட இப்ப நான் வேலை செஞ்சுக்கிறேன், உன் பொண்ணாண்ட என் பையன் வேலை செய்வான், உன் பேத்தியாண்ட என் பேர வேலை செய்வான், உன் கொள்ளு பேத்தியாண்ட என் கொள்ளு பேர வேலை செய்வான்.
ஆ ஆ
ஏய் சொல்றவள
ஏய்
அது நாளைக்கு பாரு.
ஏய், ஆமா, எந்த வேலை எங்க நீ விளக்கமா சொன்னீங்க?
அரசாங்க வேலை, வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக இந்த அரசாங்கத்திலே வேலை செய்து வருகிறோம்.
அரசாங்க வேலையா? ஆ, பரவாயில்ல பரவாயில்ல. ஏய் கருணாகா, இப்படி ஒன்று கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
கருணாகா.
டேய், வாய முட்றா நாயே,
நாய்,
எச்சைகளே, அட நாய் நக்கணையில.
நான் நாய் நக்கன ஏழை, நாய் நக்கன ஏழையா நான்?
அடா நாய் டாக்கரே, அடா நாய், அடா நாய், ஓடி போடா ஓடி போடா.
அட எச்ச ஏழை, பரவாயில்ல, என் ஏழைனா நாயினா நக்குது.
இளவரசி, என்ன ஆவணம் இருந்தால் யாரை பற்றி என்ன பேசுற நீ?
டேய் மூன்றா வாயே, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்,
சூத்து கவியம்மா கமு கமு.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும், மீண்டும் தர்மமே வெல்லும். இன்று தப்பித்து விடலாம், என்றாவது நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
பேசுறேன்.
அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை வாங்கி தர வர்றேன்டா.
ஓடா ஓடி ஊரா முத்து ஓடிய காலையில அம்போகத்துல ஐநூறு ரூபாய் குடிச்சிருவாரு ஐயா கிட்ட.
பேசுறான் அவன்.
ஒரு பொட்டை சிரிக்கி
ஏய், தர்மத்தின் வாழ்வு தானே.
வீட்டுக்காரி
ஏய், நூற்று கௌரவம்
டேய், விடமாட்டேன்.
ஐயா,
எப்படியாவது இந்த நாட்டை அடைந்த திருவேன். புறப்படு போகலாம்.
ஒரு பொட்டை சிரிக்கி பேசுற பேச்சை பார்த்தா அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறாளாம், அதை நெத்தியில திலகமா வைக்கிறாளாம். ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறாளாம், வாயற்படிக்கு வெளியே வர்றாளாம்.
அந்த செருப்புக்கு சமம் என்று
சொல்லிவிட்டால் என்ன?
செருப்பின் சிறப்பு அறியாதவன்.
சின்ன பொண்ணு தெரியாமல் பேசிவிட்டா
ஒரு செருப்பு பதினான்கு வருடங்கள் ஒரு நாட்டையே ஆண்டிருக்கிறது ராமாயணத்திலே.
இருக்கிறது. ஆமாடா,
தருமத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தருமம் மறுபடியும் வெல்லும். அப்பேற்பட்ட மகாபாரதத்தில் தர்மன் சூதாடினான், நாடு இழந்தான், நகரம் இழந்தான், உப்பு சட்டி வரவோடு அனைத்தையும் இழந்தான்.
இழந்து விட்டான்.
உடன் பிறந்த தம்பிமார்களை இழந்தான். கட்டிய மனைவி பாஞ்சாலியை பகலையில் வைத்து பதிமூன்று ஆண்டு கால வனவாசம் போனானே, தர்மம் என்னங்க ஆச்சு?
அதிலும் தோற்று விட்டான் அவன்.
அவ சொல்றா, அதுன்னு கேட்டுங்கிற பகையாளி குடும்பத்தை
நீ கேட்கலையா? நான் மட்டும் தான் கேட்டுக்கண்ணா. உறவாடி கெடுக்க வேண்டும்.
ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார், ஒருத்தன் வீட்டு தாலி அறுத்தா.
வேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும் நம்ம தாலி
அட தாலி அர்த்தமாடு.
விட மாட்டேன். இந்த நாட்டை அடைந்த
திருவேன். புறப்படு போகலாம்.